எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது, நம்ம வீட்டில் ஒய்யாரமாக உட்காந்து நம்மளுடைய முன்னேற்றத்திற்கு தடையாய் அமையக்கூடிய எல்லா விதமான எதிர்மறை சக்திகளையும் அளிக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த எலுமிச்சை பழத்தை வைத்து செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை பற்றி தான் செய்முறை விளக்கத்தோடு பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். எல்லாருக்குமே பயன் தரக்கூடிய பதிவு அப்படிங்கிறதால யாருமே பதிவு பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா தான் பதிவில் சொல்லக்கூடிய எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பெரும்பாலும் நம்மளுடைய வீடுகளில் துர்சக்தியினுடைய ஆட்டத்தை முறியடிப்பதற்குண்டான நிறைய விதமான முயற்சிகள், பரிகாரங்கள், சாம்பிராணி தூபம் போடுறது, இப்படி ஒன்றொன்னா நம்ம பார்த்து பார்த்து செய்தாலுமே எப்பயுமே நம்மளுடைய முன்னேற்றத்தில் தடைகள் ஏற்படுது அப்படின்னு சொன்னாலோ, இல்லை ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு மன சஞ்சலங்கள் இருந்து கொண்டே இருக்குது அப்படின்னு சொன்னாலோ, கண்டிப்பாக அது நமக்கு துர்சக்தியினுடைய ஆட்டத்தின் வெளிப்பாடாக தான் பார்க்கப்படுது. எத்தனையோ முயற்சிகளை மேற்கொண்டவர்கள் கூட இந்த ஒரு முயற்சியை ஒரு முறை செய்து பார்த்தாலே போதும், கண்டிப்பாக அதனால மிகுதியான பலன்களானது கிடைக்கப்பெறும். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு நிறைய பொருட்கள் எதுவுமே தேவை கிடையாது, குறைந்த அளவு பொருட்கள் தான் தேவை. இந்த பரிகாரம் செய்வதற்கு குறித்த நாள் கிழமை ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டால், ஒன்று அமாவாசை தினங்களில் செய்ய முடியும் அப்படின்னாக்க மாலை நேரத்தில் செய்து கொள்ளலாம். இல்லை உங்களுக்கு அமாவாசை ஒத்து வரலை அப்படின்னு சொல்லும் பொழுது ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் இந்த பரிகாரத்தை செய்து பலன் பெறலாம். இப்போ அதிகப்படியான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தொடர்ந்து 5 ஞாயிற்றுக்கிழமைகள் இந்த பரிகாரத்தை செய்தாலே கண்டிப்பாக அதனால் மிகுதியான பலன்களானது கிடைக்கப்பெறும். யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்து பலன் பெறலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு வியாபாரத்தில் ஏதாவது ஒரு சில தடைகள் வருது, கொடுக்கல் வாங்கல ஏதாவது ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக இந்த பரிகாரம் கை கொடுக்கும். இப்போ வீட்டில் யாருக்காவது உடல் சார்ந்த பிணிகள் இருந்துகிட்டே இருக்குது, இப்போ ஒருத்தர் சரியாகிறாங்க, அடுத்தவங்களுக்கு இப்போ வீட்டில் 5 பேர் இருக்கிறாங்க அப்படின்னாக்கா ஒருத்தர் மாற்றி ஒருத்தருக்கு ஏதாவது ஒரு சில உடல் பிணிகள் வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னாலோ, இல்லை வீட்டில் எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு பணம் சார்ந்த பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்குது, ஒன்று கடனை திருப்பி செலுத்த வேண்டிய ஒரு நிலை இருக்கும், இல்லை வீட்டில் கடன் அப்படிங்கிற அந்த பிரச்சனை இல்லைன்னா கூட அந்த பணப்பற்றாக்குறை அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் சரி, இல்லை எப்பயுமே ஒரு வீண் விரயங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் சரி, கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை மேற்கொள்ளும் பொழுது எல்லா விதமான துர்சக்திகளும் வெளியேறி பணம் பெருகுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு சுபகாரிய பேச்சு எடுக்கும் பொழுதே ஏதாவது ஒரு சில தடைகள் வந்துகிட்டே இருக்குது, அந்த சுபகாரியம் கை கூடவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கும் இந்த பரிகாரம் கை கொடுக்கும். திருமணத்தில் இருக்கக்கூடிய தடைகள் விலகணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் கண்டிப்பாக இந்த பரிகாரம் நிச்சயமான பலன்களை பெற்றுத்தரும். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலுமே பரிகாரம் செய்யலாம். இது குறிப்பிட்டு இவங்க இவங்க தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி இல்லை, யாருக்கு எந்த பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனைக்கு தீர்வு வேணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கட்டாயமாக இந்த பரிகாரம் உங்களுக்கு நிச்சயமான பலன்களை பெற்றுத்தரும். பெண்கள் இந்த பரிகாரம் மேற்கொள்ளும் பொழுது இப்போ 5 ஞாயிற்றுக்கிழமைகள் நீங்கள் தேர்வு செய்து செய்கிறீங்க அப்படின்னு சொன்னாலோ கண்டிப்பாக இந்த 5 ஞாயிற்றுக்கிழமைகளில் ஏதாவது ஒரு ஞாயிற்றுக்கிழமை தடைபடுது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த தடை படக்கூடிய அந்த குறிப்பிட்ட கிழமையின் பொழுது வீட்டில் யார்ட்டையோ பெரியவங்க கிட்டேயோ இல்லை கணவர்கிட்டயோ சொல்லி தொடர்ச்சியாக வர மாதிரி பார்த்துக்கோங்க. அதாவது தொடர்ந்து 5 ஞாயிற்றுக்கிழமைகள் இந்த எலுமிச்சை பழ பரிகாரம் உங்கள் வீட்டில் நடந்தால் மட்டும்தான் அதற்குண்டான தீர்வு கிடைக்கும். அதனால் அதுக்கேற்றாற் போல் பார்த்து நீங்கள் செயல்படுங்க. இப்போ நம்ம ஓரளவுக்கு யாரெல்லாம் இந்த பரிகாரம் மேற்கொள்ளலாம், எந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு இந்த பரிகாரம் தீர்வு கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா. இப்போ அடுத்ததாக இந்த குறிப்பிட்ட பரிகாரத்தை எப்படி மேற்கொள்ளணும் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கலாம்.
நிறைய பொருட்கள் நான் பதிவினுடைய தொடக்கத்தில் சொன்ன மாதிரி நிறைய பொருட்கள் எதுவுமே தேவை கிடையாது. 4 பொருட்களை வைத்து இந்த பரிகாரத்தை நம்ம செய்திட முடியும். ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் செய்தாலும் சரி, இல்லை அமாவாசை தினங்களில் நீங்கள் செய்தாலும் சரி, மாலை நேரத்தில், அதாவது ஒரு 7 மணி அப்படிங்கிற அந்த சமயத்தில் இந்த பரிகாரத்தை செய்துக்கோங்க. ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்துக்கணும். கரும்புள்ளிகள் இல்லாததாக பார்த்து எடுத்துக்கிட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை நீங்கள் ரெண்டாக நறுக்கி ஒரு பாதியை மட்டும்தான் இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்த போகிறோம். அதனால் ஒரு பாதியை மட்டும் நீங்கள் எடுத்துக்கணும். எடுத்த அந்த ஒரு பாதியில் இப்போ நான் சொல்லக்கூடிய விதத்தில் நீங்கள் கிராம்பை குத்தி வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். பொதுவாகவே கிராம்பு அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்தமான பொருள். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் ஒற்றுமை பலப்படணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும், இல்லை ஏதாவது ஒரு சில தடைகள் விலகணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் கிராம்பு நம்ம சாதாரணமாகவே எரித்தோம் அப்படின்னு சொன்னாலே அதனுடைய நறுமணம் வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்திகளை விரட்டி அடிக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதனால் கண்டிப்பாக கிராம்பை நம்ம இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்தணும். அதுவும் எலுமிச்சைங்கிறதே நமக்கு அதிசக்தி வாய்ந்த ஒரு கனி இல்லைங்களா? அப்படி இந்த எலுமிச்சம் பழத்தோடு இந்த கிராம்பு இணையும் பொழுது கண்டிப்பாக அதனால் நமக்கு மிகுதியான பலன்கள் கிடைக்கும். அதனால் 7 அப்படிங்கிற எண்ணிக்கையில் கிராம்பு எடுத்துக்கணும். கிராம்பு எடுக்கும் பொழுது மொட்டோடு இருக்கக்கூடிய கிராம்பை பார்த்து எடுத்துக்கோங்க. 7 கிராம்பு எடுத்ததுக்கப்புறமா இப்போ நான் காமிச்சிருக்கக்கூடிய முறையில் நீங்கள் எலுமிச்சம்பழத்தில் குத்துவது அப்படிங்கிறத செய்யணும். மொட்டு பகுதி மேலே பார்த்த மாதிரி இருக்கணும். அந்த கீழே இருக்கக்கூடிய காம்பு பகுதி எலுமிச்சம்பழத்தில் இறங்குற மாதிரி நீங்கள் 7 கிராம்பை வந்து சுற்றி வர மாதிரி நீங்கள் வைத்துக்கொள்ளணும். இதுக்கு அடுத்தபடியாக நம்ம வைக்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா,
பைரவருக்கு உகந்த ஒரு பொருள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மிளகு இருக்கு இல்லைங்களா, ஒரே ஒரு மிளகை மட்டும் எடுத்துக்கிட்டாலே போதும். அதை நம்ம நடுவில் வைப்பது அப்படிங்கிறத செய்யணும்.
இதை வச்சுட்டு இதுக்கு மேலே நம்ம வைக்கக்கூடிய பொருள் தான் நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா விதமான துர்சக்திகளையும் விரட்டியடிக்க போகுது. அப்படி என்ன ஒரு அதிசயமான பொருள் அப்படின்னு கேட்டிங்கன்னா சூடம், கற்பூரம். நம்ம தீபாராதனைக்காக பயன்படுத்துகிறோம் பார்த்தீங்களா, அந்த கற்பூரத்தை நம்ம இந்த எலுமிச்சம்பழத்திற்கு நடுவில் வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, கற்பூரம், சூடம் இதை தான் பயன்படுத்தணும். பச்சை கற்பூரத்தை கண்டிப்பாக பயன்படுத்தக்கூடாது. எக்காரணம் கொண்டும் பச்சை கற்பூரத்தை எந்த நிலையிலையும் நம்ம எரிப்பது அப்படிங்கிறத செய்யவே கூடாது. கற்பூரத்தை நம்ம எலுமிச்சம்பழத்துக்கு நடுவில் வச்சுட்டு இதை ஒரு அகலுக்கு மேலே வைப்பது, இல்லை சாம்பிராணி கரண்டி இருக்குது அப்படின்னாக்கா சாம்பிராணி கரண்டிக்கு மேலே வைப்பது. நீங்கள் அகல் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா அதில் கொஞ்சம் அடக்கமாக இருக்கும், கீழே விழாத மாதிரி இருக்கும். அதனால் அகல் மேலேயே வச்சுக்கோங்க. இல்லை அகல் உங்ககிட்ட இல்லை அப்படின்னு சொன்னாக்க சிறிய அளவு சாம்பிராணி கரண்டி இருக்கும் பொழுது அதுக்கு மேலே நீங்கள் வைத்து விரிப்பது அப்படின்னாலும் செய்துக்கலாம். இப்படி இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே வச்சுட்டு இந்த எலுமிச்சம்பழம் அப்படிங்கிறதே அதிசக்தி வாய்ந்த கனி, எல்லா விதமான துர்சக்திகளையும் விரட்டக்கூடிய ஆற்றல் கொண்டிருக்கக்கூடிய கனி. அதுக்கு மேலே கிராம்பை சொருகி அதுக்கு மேலே கற்பூரத்தை வைத்து எரிக்கும் பொழுது அந்த கற்பூரம் எரிந்து இந்த கிராம்புக்குடைய மொட்டுக்கு மேலே வரும்.
அதுக்கு நடுவில் ஒரு மிளகை வைத்து
அந்த மொட்டோடு சேர்ந்து அந்த எலுமிச்சம்பழத்தில் அதனுடைய சாரம் இறங்கும். அப்படி அந்த சாரம் இறங்கி அதனுடைய நறுமணம் நம்ம வீடு முழுவதுமே பரவ ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லும் பொழுதே நம்மளையும் அறியாமல் ஒய்யாரமாக அமைந்திருக்கக்கூடிய எல்லா விதமான எதிர்மறை சக்திகளையும் விரட்டி எடுத்து நல்ல சக்திகள் மட்டுமே வீட்டுக்குள்ளே நுழைவதற்குண்டான ஒரு இருப்பிடமாக நம்ம வீட்டை மாற்றி அமைக்கும்.
இப்போ நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வரும், இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே எந்த இடத்துல வீட்டில் எந்த இடத்துல வைத்து எரிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டினுடைய வரவேற்பறை இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல நீங்கள் வைத்து எரிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம்.
நம்ம வைத்த சூடம் முழுவதுமே எரிந்து இந்த கிராம்பு முழுவதுமே எரிந்து முடிந்ததுக்கப்புறமா இந்த பொருள் எல்லாத்தையுமே எலுமிச்சம்பழம், கிராம்பு இது எல்லாத்தையுமே சேர்த்து நீங்கள் ஒரு கவரில் போட்டு ஓடுகின்ற நீரில் விடுறது அப்படின்னாலும் செய்துக்கலாம். இல்லை கால்படாத இடத்துல போடுறது அப்படின்னாலும் செய்துக்கலாம். உங்களுடைய விருப்பம்தான். மொத்தத்தில் மறுபடியும் நம்ம வீட்டுக்குள்ளே இந்த பொருட்கள் இருக்கக்கூடாது. இப்படி நம்ம செய்துட்டு இந்த பொருள் எல்லாத்தையுமே கொண்டு போய் போட்டுட்டு வீட்டுக்குள்ளே நுழையிறதுக்கு முன்னாடி கை கால் முகம் அலம்பிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்குள்ளே நுழைஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து நம்ம போடக்கூடிய சாம்பிராணி தூபமாக இருக்கட்டும், இல்லை வீட்டு வாசலில் வைக்கக்கூடிய எலுமிச்சம்பழமாக இருக்கட்டும், இது எல்லாமே வலுப்பெறக்கூடிய காரணத்தால் இதுக்கப்புறமா நம்ம வீட்டுக்குள்ளே எந்த ஒரு துர்சக்தியும் நுழைவதற்கு கொஞ்சம் அஞ்சப்படும். இப்போ நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தொடர்ச்சியாக 5 ஞாயிற்றுக்கிழமைகள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இப்போ 5 ஞாயிற்றுக்கிழமைகளுக்கு இடைப்பட்ட வாரத்தில் ஏதாவது ஒரு நாள் அமாவாசை வருது அப்படின்னு சொல்லும் பொழுது 4 ஞாயிற்றுக்கிழமைகளும் ஒரு அமாவாசை நாளின் பொழுதும் செய்துக்கலாம். உங்களுடைய விருப்பம்தான். அமாவாசை நாளின் பொழுது செய்ய முடியலனாலும் பரவாயில்ல, ஆனால் 5 ஞாயிற்றுக்கிழமைகள் செய்துக்கலாம். முடியும் அப்படின்னு சொல்லும் பொழுது அதை ஒரு நாளாக கணக்கு வச்சுக்கிட்டு 4 ஞாயிற்றுக்கிழமைகள் மட்டுமே செய்தால் போதும். இல்லை நிறைய பிரச்சனைகள் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்கிறவங்க ஞாயிற்றுக்கிழமை நாள் ஒரு முறை செய்தால் போதும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வெயிட் பண்ணி அமாவாசை நாளின் பொழுதும் செய்துக்கலாம். உங்களுடைய விருப்பம்தான். உங்களுடைய சூழ்நிலை எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்து செய்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா நம்ம வீட்டில் ஒய்யாரமாக அமைந்திருக்கக்கூடிய எல்லா விதமான துர்சக்திகளையும் ஓட ஓட விரட்டி நமக்கு நன்மைகளை மட்டுமே பெற்றுத்தரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை பற்றின எல்லா விதமான தகவல்களுமே தெரிஞ்சுக்கிட்டோம். கட்டாயமாக இந்த பரிகாரம் அனைவருக்குமே பலன் தரக்கூடியது அப்படிங்கிறதால எல்லாருமே செய்து பலன் பெறணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படின்னாக்கா பதிவுக்கு ஒரு லைக் கொடுங்க. அதே மாதிரி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கும். இந்த பதிவை பார்த்து பயன்பெறாங்க அப்படின்னு சொன்னால் அதனால் வரக்கூடிய புண்ணியம் உங்களை தான் வந்து சேரும். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.